பிரகதி இயற்கை வேளாண் பண்ணைன்னு சொல்லி பொள்ளாச்சியிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டருங்க.
ஜீவாமிர்த கரைசல் பற்றி பார்த்துடலாமா?
கண்டிப்பாங்க.
ஜீவாமிர்த கரைசல் எப்படி தயாரிக்கிறோம்?
நான் ஜீவாமிர்தங்கிறது இது வந்து ஐந்து பொருள்களை கொண்டது. அதாவது வந்து நாட்டு மாட்டு சாணம், கோமியம், நாட்டு சர்க்கரை, அப்புறம் இருவித்திலை தாவர மாவு, ஒரு கைப்பிடி மண்.
ம் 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 சர்க்கரை, மண்.
இது சுபாஷ் பாலேக்கர் அப்படிங்கிற நார்த் இந்தியன் கண்டுபிடிச்ச ஒரு இயற்கை உரம்.
மண் அப்படிங்கிறது எந்த மண்ணாக இருந்தாலும் பரவாயில்லையா, இல்லை செம்மண்?
இல்லை, மண் வந்து எந்த மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மண் வந்து கொஞ்சம் நிழலான இடத்துல எடுக்கணும், கொஞ்சம் ஈரமான இடத்துல இருக்கணும். ஏன்னா அதில் இருக்கிற பாக்டீரியாவை தான் நம்ம பெருக்க போகிறோம்.
ஓ, மண்ணில் இருந்து பாக்டீரியாஸ் எடுத்து அதில் விடுறோம், அதான் மண் எடுக்கிறோம் அப்படிங்கிறது.
ஆமாம், அதுதான் மண் எடுக்கிறோம். அதனால் நம்ம ஓப்பனாக வெயில் இருக்கிற மண்ணை கொண்டு போய் அதில் போட்டால் பிரயோஜனம் ஒன்றும் கிடையாது.
போட்டால் முடியாது. ஆ
ஜீவாமிர்தம் வந்து தாவரங்களுக்கு எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். இப்போ எங்களுக்கு இது முதல்ல வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பேரல் வச்சு செஞ்சோம்.
சரிங்க.
ஒரு இரநூறு லிட்டர் பேரலில். இப்போ நிறைய விவசாயிகள் அப்படி தான் பண்ணுறாங்க.
சரி சரி. ஆ.
இரநூறு லிட்டர் பேரல்.